Hello guys, welcome to our channel. இன்னைக்கான வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறப்பான தரமான ரொம்பவே காமெடியான Comments தான் பார்க்க போகிறோம். வள குல குலன்னு வீடியோ இழுக்காம நேரடியாக வீடியோக்குள்ளே போவாங்க. மேலே ஃபோட்டோவில் இருக்கிறவரை உங்களை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் தான் ஆர்விடி ரமேஷ் ப்ரோ. புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா இவர் தான் சின்ன பகவதி. தளபதியோட சாங்கை வச்சு இல்லை சாங்கை வச்சு ரீல்ஸ் போடுறவருன்னு சொல்ல வந்தேன். அப்படி அன்னைக்கு அவர் யதார்த்தமாக ஒரு ரீல்ஸை போட இதெல்லாம் பார்த்து தான் அந்த மனுஷன் இனிமேல் நடிக்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாரு போல அப்படின்னு லக்ஷ்மண் கிங் அப்படிங்கிறவர் பதார்த்தமாக ஒரு வேலையை பார்த்து விட்டாரு. இந்த பொண்ணு பேரு தெரியல, ஆனா இவங்களும் ரீல்ஸ் பண்றவங்க தான். இவங்க குட்டப்பாவாடையில கிறுக்குத்தனமா போட்ட மூமெண்ட்டை பார்த்துட்டு கடுப்பான நண்பர் அஜித் என்ன சொன்னார் தெரியுமா? வியூஸ் அதிகமா வர வர ட்ரெஸ் சைஸும் குறைஞ்சிட்டே இருக்கு. அவங்களோட அதே வீடியோ பார்த்துட்டு மெதுவாடுமா காற்றுல பாவாடை தூக்கிக்க போதும்.
ஏய் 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 மிஸ்டர்,
இந்த கமெண்ட்டை போட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குமார், கொக்கி குமார். இதோ இந்த போட்டோல இருக்கிறாங்களே பொண்ணு, அவங்க இதே ட்ரெஸ்ல ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. அதை பார்த்துட்டு நம்ம பையன் பரபரப்பா ஒரு கமெண்ட் பண்ணிருப்பான். அந்த பையன் கமெண்ட்டை தட்டி விட்டது அவங்களோட ட்ரெஸ்ஸை பார்த்து இல்ல, அவங்க கொடுத்த அந்த போஸை பார்த்து தான். இந்த போஸை பார்த்துட்டு பையன் என்ன சொன்னான் தெரியுமா? எனக்கு என்னவோ கூவம் பக்கத்துல இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங்கு. இது மூர்த்தி அண்ணனோட கமெண்ட்டு. இதுதான் நாங்கள் பார்க்க போகிறது இந்த அக்காவோட வீடியோவில் வந்து ஒரு கமெண்ட்டை தான். அக்காவை பார்த்தீங்கன்னா அவங்க தளபதியோட பர்த்டேக்காக இந்த பிரபு தேவா வேணா அந்த பாட்டை டைமிங்கில் போட்டு மாஸ் காட்ட நம்மளோட பையன் டைமிங்கில் கமெண்ட் பண்ணி தமாஸ் பண்ணிருப்பாப்ல. அக்கா எப்படி மாஸ் காட்டினாங்கன்னா இந்த பாட்டை போட்டு அந்த பிரபு தேவா வேணா, அந்த சூர்யாவும் வேணா, அந்த தனுஷும் தான் வேணா. அதுக்கு நம்ம பையன் ஐயோ நீங்கள் இந்த யூடியூபுக்கே வேணாம் அப்படின்னு சொல்லி தமாஸ் பண்ணிருப்பாரு. அடுத்த கமெண்ட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. முக்கியமான மேட்டர் என்னன்னு கேட்டிங்கன்னா யாருமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதில்லை. ஆனால் அதுக்கும் ஒரு முக்கியமான ரீசன் இருக்கு. அது என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம மட்டும்தான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறோம், மற்ற எல்லாரும் பண்ணிருப்பாங்க அப்படின்னு பார்க்குற ஒருத்தரும் நினைக்கிறதுனால தான் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. மக்களே, பார்க்கக்கூடிய எல்லாரும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டு அப்படியே லைக்கையும் தட்டி விட்டுருங்க. எதே மறுபடியும் நீங்களா? அண்ணே மன்னிச்சிடுங்கண்ணே, ஏதோ உங்க ரோஸ்ட் வீடியோ மாதிரியே போய்த்துட்டு இருக்கு. ஆனா நான் இப்பதான் ஒரு விஷயத்தை கவனிச்சேன். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இவரை தூரத்துல பார்க்கும்போது அப்படியே எம்டி ஹேண்ட் ப்ரோ மாதிரியே இல்ல. ஆனா ஆமா இல்ல எம்டி ஹேண்ட் ப்ரோ, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க ப்ரோ, அடுத்தது உங்களோட கமெண்ட் வீடியோ தான். ஓகே வாங்க வீடியோக்குள்ள போலாம். இவர் ஏதோ சாணி மிதிக்கிற மாதிரி ஒரு மூமெண்ட்டை போட அதை பார்க்க முடியாம வெங்கட் அப்படிங்கிறவரு, ஆனா உன்னையா உன்கிட்ட முக்கியமான ஒரு திறமை இருக்கு, யார் என்னதான் கழுவி கழுவி ஊத்தினாலும் அதை பத்தி எல்லாம் காதுல வாங்காம நீ உன் வேலையை விடாம பாக்குற பாரு, வாழ்த்துக்கள். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மற்றவங்களோட கமெண்ட்டை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye.